இன்று முதல் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. பல மாவட்டத்துல பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். ஏற்கனவே டெல்டா மாவட்டத்தில் தற்பொழுது கனமழை பொறுத்த வரைக்கும் தொடங்கி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியிலும் நிறைய பகுதிகளில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நாளை மற்றும் நாளை மறுநாள் மட்டும் இல்லாமல் ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்க போகுது. அது பற்றின தகவல் நம்ம மிக விரிவாக பார்க்கலாம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும் கேட்டு போனீங்க அப்படின்னா உங்கள் ஊரில் மழை பெய்யுமா அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்துலேருந்து முப்பது மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். அதில் குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் மிக அருமையான மழை பொழிவுகள் அதிகமாகவே காத்திருக்கிறது. நீங்கள் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வரக்கூடிய மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஏற்கனவே நம்ம அறிவித்த தேதிகளில் எந்த மாற்றமும் கிடையாது. கடந்த சில நாட்களாக உங்களுக்கு நம்ம தேதிகள் அறிவிச்சிருப்போம், இந்த தேதியிலேருந்து இந்த தேதி வரைக்கும் மழை இருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் நிறைய மாவட்டத்தில் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்க போகுது. நண்பர்கள் உறவினர்கள் மறக்காம தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழகத்தில் இன்று முதல் ஏப்ரல் பத்து வரை பகல் நேரங்களிலோ அல்லது காலை நேரங்களிலோ மழை வராது. மாலை மற்றும் இரவு நேரத்தில் மட்டுமே அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு மழை இருக்குங்கிறதையும் நம்ம தெரியப்படுத்திடுறோம். மாலை மற்றும் இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமா இருக்கு. அதுல சில பகுதிகளில் சூறை காற்றும் வீசக்கூடும். முதலாவதாக டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டத்துல கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்கு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில கனமழை எச்சரிக்கை உண்டு. தஞ்சாவூர் மாவட்டத்துல கும்பகோணம், அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, ஒரத்தநாடு, அதை தொடர்ந்து தஞ்சாவூருடைய தெற்கு பகுதிகள், திருவாரூர் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் புதுக்கோட்டை மற்றும் திருச்சிராப்பள்ளியினுடைய நகர பகுதிகளிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. சில இடத்துல பலமான மழை பொழிவுகள், அதாவது குறுகிய நேரத்துல அதிக மழையானது கண்டிப்பா டெல்டாவில் கிடைக்கும். ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் மழை பெய்தாலும் நல்ல ஒரு தீவிர மழையாகவே பதிவாகக்கூடும். பெரும்பாலும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக கொளுத்தினாலும் மாலை மற்றும் இரவு நேரத்தில் அடுத்து வரும் நாட்களிலும் டெல்டா மாவட்டத்தில் மழை உண்டு. மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர்ல இன்னைக்கு நமக்கு மழை பகுதியாக இருக்கும். அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல சற்று மழை இங்கேயும் வந்து தீவிரமடையும்.
அதுக்கப்புறமா தென் மாவட்டங்கள் மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. இனி வரும் நாட்கள்ல நீங்க மழையை பார்ப்பீங்க. நிறைய இடத்துல மழை பெய்யும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உட்பட பல்வேறு பகுதிகளிலும் மாலை மற்றும் இரவு நேரத்தில் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஒரு சில பகுதிகளில் காற்றும் பலமாக வீச வாய்ப்பு இருக்கு. ஆனா பகல்ல ரொம்ப வெயில் அதிகமா இருக்கிறது போல தெரியும். பகல்ல பார்த்தா ரொம்ப அனல் காற்று ரொம்ப மோசமா இருக்கிறது போல தெரியும். ஆனா கவலைப்படாதீங்க, மாலை நேரங்கள்ல நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்குமே மழை உண்டு. நூறு சதவீதம் எல்லா இடத்துலையும் மழை வந்துடும். ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த மழை வாய்ப்புகள் இருக்கு. விட்டு விட்டு நமக்கு மழை தொடர்ந்து மாலை நேரங்கள்ல, அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல கூட சில மாவட்டத்துல மழை இருக்கும். எல்லாமே நீங்க வந்து மாலை நான்கு மணிக்கு எதிர்பார்க்கக்கூடாது மழை வரும்னு சொல்லிட்டு. சில மாவட்டத்துல இரவு ஏழு மணி, எட்டு மணி அல்லது ஒன்பது மணி கூட நம்ம மழை பொழிவுகள் மேற்கு தொடர்ச்சியில் எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டத்திலும் பரவலாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால இரவு நேரத்திலும் மழை வர வாய்ப்புண்டு. ஒரு சில மாவட்டத்துல மாலை நேரங்களிலும் பரவலாக மழை தொடங்கும். ஆகவே அடுத்தபடியாக நம்ம பார்க்க போறது வட தமிழக உள் மாவட்டங்கள். உள் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சியிலும் மழை வருமான்னு கேட்டால் கண்டிப்பா இங்க அதிக மழை இருக்கு. திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள். திருப்பூர், ஈரோடுல ரொம்ப நாளா வந்து எங்களுக்கு மழையே சரியா இல்லை, வெயில் ரொம்ப அதிகமா கொளுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர்ல கனமழை கண்டிப்பா இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல்ல மிக தீவிரமான மழை பொழிவுகள் மாலை அல்லது இரவு நேரத்துல உண்டு. கண்டிப்பா சில இடத்துல காற்றுடன் கூடிய கனமழையும் வந்து பதிவாகும். இது கோடை மழை அப்படிங்கிறதுனால நிறைய இடங்கள்ல பாருங்க, இதுக்கப்புறம் தான் நமக்கு அதிகமான காற்றுடன் கூடிய கனமழையெல்லாம் நம்ம வந்து பார்க்க போறோம். அந்த சேலம் மாவட்டங்கள், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி. கிருஷ்ணகிரி, தருமபுரி பொறுத்த வரைக்கும் பகுதியாக மிதமானதிலிருந்து கனமழை. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த நான்கு மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், பகுதியாக மிதமான மழை பெய்யும். ஆனால் தமிழ்நாட்டிலேயே அதிகமாக வெயில் பதிவாகிறது வந்து வேலூர் மாவட்டங்களில் தான். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட இந்த பகுதிகளில் தான் அதிகப்படியான வெயில் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பதிவாகிட்டு இருக்கு. இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிபுரம், திருவள்ளூர் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இங்கேயும் நமக்கு வெயிலுடைய தாக்கம் மிக அதிக மோசமாக பதிவாகி வருகிறது. ஆகவே வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோட்டில் மட்டும் நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும் வரும் நாட்களில். கிருஷ்ணகிரி, தருமபுரியில பகுதியான கனமழை கிடைக்கும். வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டையில வானம் ஓரளவு மேகமூட்டம், பகுதியாக மிதமான மழை வரைக்கும் இந்த இடத்துல எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் சொல்லியே ஆகணும்.
கன முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சியில வந்து நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில பெரும்பாலும் கனமழை வந்து பதிவாகிறோம். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா சில இடத்துல மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் உண்டு. குறிப்பா மலைப்பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகள், அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், உதகமண்டலம் உள்ளிட்ட இடங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறிலும் கனம் முதல் மிக கனமழை தீவிரமடையும். தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்திலும் அந்த மலைப்பகுதிகளில் தீவிர மழையும், அதுக்கப்புறம் சில இடங்கள்ல வந்து நமக்கு மிதமான மழையுமாக இருக்கும். ஆனால் குற்றாலம் போன்ற அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. ஏன்னா அந்த மேற்கு தொடர்ச்சி மற்றும் அந்த கேரள தமிழக எல்லையோர பகுதிகள் முழுவதுமாகவே நமக்கு மிக கடுமையான மழை இருக்குங்கிறதுனால குற்றாலம் போன்ற அருவிகள்ல நீர் வரத்து வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். நாளை முதல் உங்களுக்கு குற்றாலம் போன்ற அருவிகள்ல நீர் வரத்து வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நாட்கள் போக போக சில சமயங்கள்ல வெள்ளப்பெருக்கு கூட ஏற்படலாம். தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க. மழை வருகிற சமயங்கள்ல குற்றாலம் போன்ற அருவிகள்ல நீங்க குளிக்க வேண்டாம் அப்படிங்கிறது நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு அந்த மேற்கு தொடர்ச்சியில வானிலை பொறுத்த வரைக்கும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை பொறுத்தவரை பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா உள் மாவட்டங்கள் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல பகல் நேரங்களுக்கு பிறகுதான் இந்த மழை வரும். அதாவது மூன்று மணி நான்கு மணிக்கு பிறகுதான் உங்களுக்கு படிப்படியாக அந்த மேற்கு தொடர்ச்சியில மழை வந்து ஆரம்பிக்க தொடங்கும். அடுத்து வரும் நாட்களிலும் கனமழை கண்டிப்பாக உண்டு. வட தமிழக கடலோர மாவட்டங்களில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். வட தமிழக கடலோரத்தில் அதிக அளவு நமக்கு மழை கிடையாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும், ஒரு சில பகுதிகளில் நமக்கு மழை பகுதியாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக ஆங்காங்கே எதிர்பார்க்கலாமே தவிர மிக கனமழையோ அதி கனமழையோ கனமழையினுடைய தீவிரமோ ரொம்ப குறைவா இருக்கு வட தமிழக கடலோர மாவட்டத்துல. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில அநேக இடங்கள்ல அவ்வப்போது மேகக்கூட்டங்கள் வந்து போகிறத பார்க்க முடியும். அதே மாதிரி சில இடத்துல மழை பகுதியா மிதமான மழை இருக்கும். ஆனா மாவட்டம் முழுவதுமாக கனமழை கிடைக்காது. ஆகவே மிக தெளிவான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம். தயவு செய்து நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டீங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இன்று மாலை முதலாகவே நமக்கு மழை தொடங்கும். ஏற்கனவே நம்ம டெல்டா மாவட்டங்கள்ல மழை தொடங்கிவிட்டது. அடுத்து மீதமுள்ள மாவட்டங்களிலும் படிப்படியாக நமக்கு மழை முன்னேறும் அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. நீங்க மறக்காம ஒரு லைக் போடுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.